கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இளம் போதகர் ரெண்டு கிராம சபைகளுக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டார். அந்த நாட்டிலே போதகர்கள் எல்லாம் மாதா மாதம் எல்லா வீடுகளையும் சந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை குறித்து விசாரித்து உற்சாகப்படுத்தி ஜெபித்து விட்டு வருவார்கள். அந்த வீடு சந்திக்கும் ஊழியத்தை அவர் செய்தார். ஒரு வீட்டிலே எண்பத்தைந்து வயதான ஒரு முதிர்ந்த தாயார் படுத்த படுக்கையாக தன்னுடைய மகளின் வீட்டிலே படுத்திருந்தார். அவருடைய மகள் ஒழுங்காக திருச்சபைக்கு வருகிற விசுவாசியானதால் அந்த வீட்டை இவர் சந்திக்க சென்றார். அந்த தாயாருக்கு சரியாக காதும் கேட்காது, கண்ணும் தெரியாது. அவளுக்காக இவர் ஜெபிக்கிறேன் என்று அவருடைய கையை பிடித்துக் கொண்டு, கர்த்தர் உங்களுக்கு பலத்தை தருவார், நீடித்த நாட்களால் உங்களை திருப்தியாக்குவார் என்று சொல்லி ஜெபித்தார். ஆனால் அவர்கள் ம் என்று முணங்கினார்களே தவிர இவர் சொன்னதை கேட்பதாகவும் தெரியவில்லை. இவரை நோக்கி பார்க்கவும் அவர்களால் முடியவில்லை. எனவே இவர்களுக்காக என்ன செய்வது? புதிய ஏற்பாட்டிலே ஒரு வேத பகுதியை சத்தமாக வாசித்தார். வாசித்து சத்தமாக அவர்களுக்காக ஜெபித்து விட்டு அவர் கிளம்பினார். அப்பொழுது அந்த அம்மாவுடைய மகள், ஐயா, மாதா மாதம் வந்து ஜெபித்து விட்டு போங்கள் என்று சொன்னார். இவர் நினைத்து கொண்டார், அடுத்த மாதம் வரும்போது ஆள் இருந்தால் தானே, திரும்பி வர வேண்டிய தேவை இருக்காது என்று தனக்குள்ளே நினைத்து கொண்டு, ஆ கண்டிப்பாக வருகிறேன் என்று சொல்லிவிட்டு இவர் போய்விட்டார். ஆனால் பதினெட்டு மாதங்களாக மீண்டும் மீண்டும் அவர் அந்த இடத்துக்கு வர வேண்டியதாயிற்று. ஏனென்றால் அந்த தாயார் படுத்த படுக்கையாகவே ஒன்றரை வருடங்கள் உயிரோடு இருந்தார். ஒவ்வொரு முறை வரும்போதும் இவர் சத்தமாக ஜெபித்து வேத வாக்கியத்தை வாசித்து காட்டிவிட்டு செல்வார். கடைசியாக ஒரு நாள் அந்த தாயார் இறந்து போனார். அடக்க ஆராதனை முடிந்தவுடனே அந்த தாயாரின் மகள் இவரிடத்திலே வந்து, என் தாயார் ஒரு நாள் உட்கார்ந்து இந்த காகிதத்தில் எழுதியதை உங்களிடத்திலே கொடுக்க சொன்னாள் என்று ஒரு காகிதத்தை அவரிடத்திலே கொடுத்தாள். அதிலே, நான் கவனித்தாலும் கவனிக்காவிட்டாலும் பார்த்தாலும் பார்க்க முடியாவிட்டாலும் எனக்காக நீங்கள் வந்து ஜெபிப்பதும் வேத வாக்கியங்களை வாசிப்பதும் எனக்கு மிகவும் ஆறுதலாக இருந்தது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று எழுதியிருந்தது. அப்பொழுதுதான் நாம் பதினெட்டு மாதமாக செய்த ஊழியம் வீணாய் போகவில்லை, அது ஒரு தாயாரை ஆறுதல் படுத்தியிருக்கிறது. மங்கலாக அவர்கள் கேட்டாலும் அந்த வசனங்கள் அவருடைய இருதயத்தை கிரியை செய்திருக்கிறது. அவர்கள் கர்த்தருக்குள் நித்திரையடைந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் நிமித்தம் நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம் என்று இவர் சொன்னார். அநேக சமயங்கள்ல நாம ஊழியம் செய்து என்ன ஆகப் போகிறது? வேத வசனத்தை சொன்னாலும் யார் கவனிக்கப் போகிறார்கள்? என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கே ஒரு ஆடும் ஒரு சத்தத்துக்கும் செவி கொடுக்கப் போவதில்லையே என்று அநேகர் நினைக்கிறோம். அப்படியல்ல, நாம் செய்யும்படிக்கு கர்த்தர் நமது கைக்கு நேரிட பண்ணுகிற எல்லாவற்றிலும் அவருடைய நாமத்தை நாம் வெளிப்படுத்துவோமாக. அது அநேகருக்கு பிரயோஜனமாய் இருக்கும். அதன் பலனை நாம் ஒரு நாள் பரலோகத்திலே கண்டுகொள்வோம்.
ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள். ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தீத்து வந்ததினாலே எங்களுக்கு ஆறுதல் செய்தார். அவன் வந்ததினால் மாத்திரமல்ல, உங்கள் வாஞ்சையையும் என்னை பற்றி உங்களுக்கு உண்டான பக்தி வைராக்கியத்தையும் அவன் கண்டு உங்களால் அடைந்த ஆறுதலை தெரியப்படுத்தினதினாலும் நானும் ஆறுதல் அடைந்து அதிகமாய் சந்தோஷப்பட்டேன். ஆம், ஊழியத்தை குறித்த செய்தி சந்தோஷத்தை தருகிறது. நாம் கர்த்தருடையவர்களை சந்திக்கும் போதெல்லாம் தேவனை குறித்த செய்தியை சொல்லுவது அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள். கர்த்தர் கவனித்து கேட்பார் என்பதை நினைவில் கொண்டவர்களாக நன்மையானவைகளை பேசுவோம். கர்த்தரை குறித்து எப்பொழுதும் வெளிப்படுத்திக் கொண்டே இருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.